ஓம் சக்தி. மயிலாடுதுறை தலைஞாயிறு கிராமத்திலிருந்து வடக்கு வீதி வெங்கடேஸ்வரன் சரஸ்வதி தம்பதிகள் திருமணமாகி 7 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையல் சாப்பிட்டு 3வது மாதமே கருத்தங்கி தற்சமயம் அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து தை வெள்ளிக்கிழமை நன்னாளான இன்று உங்க முன்னாடி சாட்சியாக நின்று அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம், அச்சய பாத்திரத்துல வெங்கல தேருக்காக காணிக்க செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்க்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. அதே போல பேட் கமெண்ட் போடுறவங்கெல்லாம் நல்லா நல்லா பார்த்துக்கங்க. ஆயிரக்கணக்கான பேர்த்த அம்மா சாட்சியாக உங்க முன்னாடி நிக்க வச்சு நான் இந்த இடத்துல நிலையாக இருக்கேன், சக்தியாக இருக்கேன். 90 நாட்களுக்குள்ள ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு குழந்தை பேரை அள்ளி இந்த சேலத்து மகமாயி கொடுத்து அதிசயத்தை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.